நேர்களே, இன்றைய vastu பகுதியில் கார்டன். நாம் ஒரு பூமி வாங்கும் பொழுது எந்த திசையில் கார்டன் இருந்தால் நல்லது? அதாவது நம்ம இப்போ வாங்குகிற பூமி கிழக்கு பூமியாக இருக்கின்றது. கிழக்கு திசை வாசல் வீடை வாங்குகிறோம். நம்ம வீட்டுக்கு எதிர்க்க கார்டன் இருந்தால் அது நன்மை செய்யுமா, தீமை செய்யுமா? அல்லது நம்ம வாங்குகிற பூமியிலேயே ஒரு பெரிய தோட்டம் இருக்கின்றது, அந்த தோட்டம் கிழக்கு திசையில் இருக்குது, பெருசாக இருக்குது, ஏக்கர் கணக்குலேயும் இருக்கும். சில இதில் சிட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு எதிர்க்க ஒவ்வொரு ஏரியாலேயே ஒரு கார்டன் மாதிரி இருக்கும். அந்த கார்டன் அதே மாதிரி கொஞ்சம் பங்களா ஏரியாவில் போயிட்டோன்னா கிழக்கில் வீடு இருந்து அந்த வீட்டுக்கு கிழக்கு திசையில் நம்ம வீடு இருக்குது, வீடுக்கு கிழக்கு திசையில் கார்டன் இருக்குது. அந்த பூச்செடி, செடிகள், நீங்கள் பழ செடிகள் எல்லாமே இருக்குது. அது நன்மையா தீமையா பாருங்க. நம்ம வீட்டுக்கு கிழக்கு திசை காலியாக இருக்குது, அதில் கார்டன் இருந்தால் அது நமக்கு சுபத்தை கொடுக்கும், நன்மையே செய்யும், தீமை செய்யாது. நம்ம வாங்குகிற பூமிக்கு எதிர்க்க கிழக்கு திசை, நம்ம வீட்டு வாசல் பிரதான வாசல் கிழக்கு வாசல். நம்ம வீட்டிலேருந்து வெளியே வரும்போது கிழக்கு திசையை நோக்குறோம். நம்ம வீட்டுக்கு எதிர்க்க கார்டன் இருந்தால் அது பேர், புகழ், நன்மை, மன நிம்மதி, டிப்ரெஷன் குறைக்கும். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் புதன் உச்சமாக இருந்தால், புதன் நல்லா இருந்தால் அல்லது சுய வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு மாத்திரமே இந்த அமைப்பு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த புதனை சுக்கிரன் பார்த்தால் அல்லது புதன் சுக்கிரன் இருந்தால் லக்ஷ்மி நாராயண யோகம் உண்டாகும். இவர்களுக்கு எல்லோருக்கும் அந்த யோகம் உருவாகின புதன் சுக்கிரன் இருக்கு. அதை குரு அஞ்சாவது பார்வையால் பார்த்தால், ஐந்தாவது பார்வையால் பார்த்தால் இவர்களுக்கு கிழக்கு திசை காலியாக கிடைக்கும். இப்போ லக்னம் அப்படின்றோம். What mean by லக்னம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு குழந்தை பிறக்கும் நேரத்தில் கிழக்கு திசையில் எந்த கிரகம் இருக்கின்றதோ அந்த நேரம் அதுதான் ஏன் லக்னம். கிழக்கு திசையில் எந்த கிரகம் இருக்குது, எந்த திசையின் எந்த பாயிண்ட் இருக்குது, எந்த டிகிரி இருக்குது, அதுதான்.
அந்த லக்னத்துக்கு புதன் நல்லவராக இருந்தால், அதை குரு பார்த்தால் இவர்கள் எல்லோருக்குமே கிழக்கு திசை காலியாக இருக்கும். அதில் கார்டன் இருக்கும், பசங்கெல்லாம் விளையாடுவாங்க, செடி கொடிகள் எல்லாம் இருக்கும். அந்த புதன் நல்லவனாக இருக்கும் பொழுது நம்ம நாடியில் ஓடுற காற்றுகள், ரத்தம் தான் ஓடுது. அந்த ரத்தத்தை புஷ் பண்ணுறது வந்து காற்று தான். அது நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நோய் நொடிகள் இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது. இவங்களை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் சிரிமுகமாக இவங்களை எப்பொழுதுமே இந்த புதன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை குரு பார்த்தாங்கன்னா, ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது அவர் முகத்தில் சிரிக்காமல் சாதாரண ஒரு ஸ்மைல், இந்த மாதிரி அழகாக இருப்பார்கள், சாந்தமாக பேசுவார்கள். கலை, ஆர்டிஸ்ட், ஆர்ட், பேச்சு திறமை, பேச்சாளர் ஆக இருப்பார்கள். அதனால் எப்பொழுதுமே ஒரு பூமி வாங்கும் பொழுது அல்லது ஒரு வீடு வாங்கும் பொழுது வீட்டுக்கு எதிர்க்க கார்டன் இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் வீடை வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்குங்கள். சிலது வந்து பங்களாவில் வந்து இன்டீரியர் கார்டன் மாதிரி எல்லாம் கட்டுவாங்க. அது கிழக்கு திசையில் வச்சா சூரியன் ஒளி வரும், அந்த கார்டன் பிரமாதமாக இருக்கும். அதில் வாழ்கிறவங்கெல்லாம் நல்லா டாப்பாக வாழ்வாங்க. அதாவது கிழக்கு திசை சுபத்துவத்தை கொடுக்கும். கிழக்கு திசை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திசை வந்து சூரியனும் சிவனுடைய திசை. அந்த மாதிரி திசையில் காலையில் ஏந்திரிக்கும் பொழுது நமக்கு செடி கொடிகளை நாம் பார்த்தோம் என்றால் நமக்கு மன கஷ்டம், டிப்ரெஷன், நோய் எல்லாம் குறைஞ்சி நமக்கு வந்து ஒரு சக்தி, எனர்ஜி உருவாக்கும். அந்த எனர்ஜியை நமக்கு பவர் பூஸ்ட் பண்ணும். அந்த பவர் பூஸ்ட் பண்ணும் பொழுது நம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்போம். நமக்கு எப்பொழுதுமே வீடு வாங்கும் பொழுது கிழக்கில் கார்டன் இருந்தால், தோட்டம் இருந்தால் அதை கண்டிப்பாக வாங்க வேண்டும், வாங்க வேண்டும், வாங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.